அச்சோ குட்டி பூனை, உனக்கு ரொம்ப பசிக்குதாக்கும். நான் வேணா உனக்கு பால் வாங்கி ஊத்தவா? என்கிட்ட இருக்கிறதே 10 ரூபா தான். அதுலயும் உனக்கு பாலை வாங்கி வச்சுக்கிட்டா நான் திங்க என்ன பண்ணுவேன்? சரி, இருந்தாலும் உன்னைய பார்க்க பாவமாக தான் இருக்குது. பாலை ஊற்றி வைக்கிறேன். இங்கிட்டு பாம்பு கீம்பு போகாம அடிக்கடி வீட்டை வந்து பார்த்துக்கணும். அடியே பூனை, கொஞ்சம் பொருடி, கத்திக்கிட்டே இருக்காத. நான் போய் உனக்கு பாலை வாங்கிட்டு வந்து வைக்கிறேன், போறேன். அடியே குட்டி பூனை, பாலை குடிச்சுப்புட்டா இங்கேயே காவல் இருக்கணும். பாம்பு கீம்பு வந்தால் லபக்குன்னு பிடிச்சி திங்கணும், புரியுதா? அதை விட்டுட்டே குடிச்சுப்புட்டு போனோமான்னு இருக்கக்கூடாது. அண்ணன் போய் கொஞ்ச நேரம் உள்ள தூங்குறேன், வந்து தொல்லை பண்ணக்கூடாது, சரியா? அட கடவுளே, இந்த கருவாயன் பேப்பர் பாலை வாங்கிட்டு வந்து வெளியே வச்சுட்டு உள்ளே போய் படுத்து கிடக்கிறேன். லூசு பையன், இவனுக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா என்னன்னு தெரியல. வெளியே வச்சுட்டு அவன் பாட்டுக்கு போய் படுத்து தூங்கிட்டான். பேசாட்டு உள்ளே எடுத்துட்டு போவான். இன்னைக்காச்சும் ஒழுங்கா டீயை போட்டு குடிப்போம். ரொம்ப டீ குடிக்கணும்னு ஆசையாக கிடக்குது. பால் ரொம்ப நல்லா தான் இருக்குது. கருவாயனை கூப்பிடுவோம், அவன் வந்து குடிச்சுப்புட்டு அதுக்கப்புறம் மிச்சம் தான் நம்ம குடிப்போம் பாவத்தை. பேரண்டியா பேரண்டியா, டீ போட்டுவிட்டேன், உள்ளே வா. இல்லை பேராண்டியா, டீ போட்டுட்டேன், உட்காந்து குடி. ஐ கிளவியா, டீயா? ஆச்சரியமா இன்னைக்கு டீ போட்டு வச்சிருக்கிற. சரி சரி, கொண்டா கொண்டா, முதல் டீயை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் பேச்சுவோம். ஆஹா ஆஹா. பேரண்டியே, எங்கிட்டு மாடிக்கிட்டு கழனி தண்ணி எதுவும் குடிக்குதால? இம்புட்டு உறிஞ்சுற சவுண்டு கேக்குது, என்னால சவுண்டு பயமா கிடக்குது. மாடிக்கிட்டு கழனி தண்ணி எதுவும் குடிக்குதா? கிளவியா, நான் தான் டீ குடிச்சேன். நான் டீ குடிக்கிறது உனக்கு கழனி தண்ணி மாதிரி இருக்குதாக்கா? சரி அதெல்லாம் இருக்கட்டும், நீ ஆச்சரியமா எப்படி டீ போட்டு குடிச்சிருக்க? எப்போ இப்பெல்லாம் கொடுக்க மாட்டியே. பேரண்டியா, நீ நல்லா பாலை வாங்கி வெளியே வச்சுட்டு போன, அதால டீயை போட்டு வச்சிருக்கிறேன். நீயே வாங்கி வச்சுட்டு இந்த கேள்வி கேட்டா என்னால சொல்றது? ஐயோ, என்ன சொல்ற கேள்வியே? நான் வெளியே வச்ச பால்ல டீ போட்டு குடிச்சேன். ஐயோ, அது பூனை வாய் வச்ச பால், அந்த பூனைக்கு வாங்கி ஊத்தி வச்ச பால், அதை எதுக்கு எடுத்து தொலைச்ச? இல்ல பேராண்டி, உனக்கு இவ்வளோ இறக்க குணம் வரும்னு எனக்கு எப்படி தெரியும்? ஒரு வாழைப்பழத்தை தின்னு தோலை கூட அந்த மாட்டுக்கு போட மாட்டேன், அந்த அளவுக்கு பிசுனாரி பையன் நீ. உனக்கு எப்படி இவ்வளோ இறக்க குணம் வந்துச்சுன்னு எனக்கு எப்படி தெரியும்? பேராண்டியா, கெட்ட விஷயத்துலயும் நல்ல விஷயம் மாதிரி நான் குடிக்கல, அது வரைக்கும் நல்லது பார்த்துக்க. உன்னை வந்து வச்சுக்கிறேன், என் உயிரோட வளர்றதே உனக்கு வேலையா போச்சு. நல்ல வேலையா போச்சு, நம்ம குடிக்கல குடிச்சிருந்தோம்னா அவ்வளவுதான் பார்த்துக்க. இல்லை குட்டி கருவாயா, உனக்கு ரொம்ப பசிக்குதுன்னு சொன்னல, காசும் நம்ம கையில இல்லை. நான் சொல்ற மாதிரி செஞ்சா நமக்கு காசு கிடைக்கும். தடியங்க கோதாவரியோட வயல் காட்டுல நின்றுக்கிட்டு கிடக்குறியால, ஏதோ ஆத்த பராக்கு பார்த்துக்கிட்டு கிடக்குறியா. நான் சொல்றதை மட்டும் செய்யல. அண்ணா, நீ சொல்றதை மட்டும்தானே செய்வேன். நமக்கு பசிச்சா நம்ம என்ன வேணாலும் செய்யலாம். சொல்லு அண்ணா. நான் ஒன்று நினைச்சேன், நீ 10 நினைச்ச, நான் 18 நினைச்சேன். நீ 7 நினைச்சேன், நான் 9 நினைச்சேன். நீ 6 நினைச்ச, நான் 12 நினைச்சேன். நான் 4 நினைச்சேன், நீ 8 நினைச்ச, நான் 10 நினைச்சேன், நீ 20 நினைச்ச. மாமா என்ன திடீர்னு எருமை மாட்டு குரல் வருதுன்னு பார்த்தா இந்த பையன் தான் பாடிட்டு இருந்திருக்கா. என்னடா?
அடே கருவாயா, இங்கேயாச்சும் எங்களை நிம்மதியா இருக்க விடுறீங்களா? இங்கேயாச்சும் எனக்கு ப்ரீவியஸியா விடுங்கடா.
ஐயோ தடியனே, அது ப்ரீவசி இல்ல பிரைவசி. தடியனே, உனக்கு முக்கியமான விஷயம் சொல்ல தானே வந்தேன். ஒரு டேரக்டரே என்கிட்ட போன் போட்டு பேசினாரு. உங்க ஊர்ல தடியேன்னு ஒருத்தர் இருப்பார்ல, அவரை ஆக்ட் பண்ண வச்சு வீடியோ எடுத்து எனக்கு அனுப்பு, சினிமா வாய்ப்புக்கு உன்னை கூப்பிடுறேன்னு சொன்னாருன்னே. அதனால தானே உன்னை வீடியோ எடுக்கலாம்னு நினைச்சேன். ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணணும் நீ, அது படி நடந்துக்கிட்டேன்னு வச்சுக்க, உனக்கு சினிமா வாய்ப்பு கண்டிப்பா நிச்சயம். ஆமாண்ணே, அந்த சாதாரண வாய்ப்பு கிடையாது. நீ இப்போ ஒன்று நடிச்சு காட்டணும். கை காலெல்லாம் விளங்காம போன மாதிரி இழுத்துக்கிட்ட மாதிரி நீ நடிச்சு காட்டணும். இதை பார்த்துட்டு டேரக்டர் நீ எப்படி நடிக்கிறேன்னு பார்த்துட்டு உனக்கு ஹீரோஸ வாய்ப்பு கொடுப்பாருன்னே.
டே என்னடா இது, பட வாய்ப்பும் சொல்றீங்க, இழுத்துக்கிட்ட மாதிரி நடிச்சா எனக்கு அசிங்கமா இருக்காதாடா? அதெல்லாம் என்னால் நடிக்க முடியாது. எனக்கு இந்த சுந்தரபாண்டி மாதிரி கூழாங்கல் கண்ணாலிவே அந்த மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லுங்கடா. அப்படி ஒரு இதை நடிச்சா எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். இப்படி இழுத்துக்கிட்ட மாதிரி நடிச்சா நல்லாவாடா இருக்கும்? தயவு செஞ்சு புரிஞ்சுக்கடா, எனக்கு வேற கொடுங்கடா.
மாமா, எனக்கு உன்னை சினிமால பார்க்கணும் தான், ஆனா இப்படி இழுத்துக்கிட்ட மாதிரி நீ நடிக்க வேணாம் மாமா. டே குட்டி கருவாயா, இதுக்கு மேல ஒண்ணும் பண்ண முடியாது. சினிமான்னு வந்துட்டா நைட்டியை போட்டு நடிக்க சொன்னாலும் நடிச்சுதான் ஆகணும். இந்த ஆளுக்கு அதெல்லாம் கொடுத்து வைக்கல. அங்க ரோட்ல ஒரு பிச்சைக்காரன் உட்காந்துருக்கேன், அவனை நடிக்க சொல்லிக்கோ. வா நம்ம போவோம்.
என்ன கருப்பு குட்டி அதுக்குள்ள போறேங்கிற? அண்ணன் நீ சொன்ன மாதிரி நடிச்சு கட்டுறேன் இரு. அம்மா அம்மா.
மாமா நல்லாவே இல்ல மாமா, கை ஒரு பக்கம் கால் ஒரு பக்கம் போகுது. இது பேர் நடிப்பா? வேணாம் மாமா. உனக்கு எல்லாரும் உன் புருஷன் இழுத்துக்கிட்ட மாதிரி நடிச்சு வந்தானே சொல்லிடுவாங்க.
கோதாவரி, நமக்கு சினிமா வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னா நிறைய சம்பாதிக்கலாம். அப்புறம் உன் வயிற்றுக்கு நிறைய தீனி கிடைக்கும்ல, அதை யோசிச்சு பாரு கோதாவரியே. கருவாயா, அண்ணன் நல்லா நடிச்சேன்ல, இந்த வீடியோ டேரக்டரை போட்டு காட்டி எனக்கு ஒரு வாய்ப்பை வாங்கி குடுறா. சீக்கிரமே அடுத்த படத்தோட ஹீரோ நானா தான் இருக்கணும்.
தடியனே, இந்த வீடியோவை டேரக்டர் கண்டிப்பா காட்டுறோன்னு கண்டிப்பா டேரக்டர் பார்த்துட்டு செத்தே போயிடுவாரு. பாட்டியே, உன்னைத்தான் தொலைவிட்டு வந்தேன் பாட்டியே. தடியனோட நிலைமைய பாத்தியா? கை கால்லாம் இழுத்துக்குச்சு. அந்த ஆள வீடியோ எடுத்து வச்சிருக்கேன். உன்னால முடிஞ்ச உதவிய பண்ணு. ஏலே, உன்னைய பத்தி எனக்கு தெரியாதா? நீ ஏதோ ஆகாத போகாத காரியத்துக்கு தான் பணம் கேட்டுட்டு எங்களை டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருப்ப. எதையா உன்னை சொல்லி பணத்தை வாங்கிட்டு போல நினைக்காதல. இந்த தடவை ஏமாறவே மாட்டேன் நான். கிளவியா, நீ நம்ப மாட்டேன், நான் வீடியோ எடுத்துட்டு வந்திருக்கிறேன். என் குட்டி கருவாயா, அந்த வீடியோ காட்டல. அட கடவுளே, தடியனுக்கு வந்த சோதனையை பத்தியா? அவன் உடம்புக்கு இப்படி இழுத்துக்கிட்டா அவன் எப்படிலாம் நடப்பியான் பாவத்தை. சரி சரி, தடியனுக்கு என்னால முடிஞ்ச காசை கொடுக்குறியா? அவனை ஏதாவது ஆஸ்பத்திரியில சேர்த்து பார்த்து உள்ள. அடே கருவாயா, நானும் பணம் தரேன்டா, தடியனுக்கு உதவி பண்ணு. பாவம், கை ஒரு பக்கம் கால் ஒரு பக்கம் மூஞ்சி ஒரு பக்கம் இருக்குதுல, பாவமா இருக்குது எனக்கு பார்க்கும் போதே. ஏதாவது உதவி பண்ணுடா. பணத்தை வாங்கியாச்சுன்னா எஸ் ஆகி தொலைடா. ஏ தடியா தடியா, வெளியே வர முடியுமா? இல்ல நான் உள்ள வரவா? இல்ல வெளியே வரையா இல்லையா? இல்ல தடியா, என்னடா நல்ல காலம் நடந்து வர? இப்போதானே உன் வீடியோ பார்த்துட்டு வந்து என்னடா இப்படி நல்லா இருக்கிற நீ? நீ இந்நேரம் இழுத்துக்கிட்டுல கிடப்பேன்னு நினைச்சேன் நானு. கடவுளே, கை ஒரு பக்கம் கால் ஒரு பக்கம் தலை ஒரு பக்கம் இருந்துச்சு, இப்போ எல்லாமே நல்லா இருக்குதே.
கிழவி, என்ன நல்ல நாள் பொழுது இப்படி பேசிக்கிட்டு இருக்கிற?
என் உடம்பு நல்லா இருக்கிறது உனக்கு என்ன பிடிக்கலையாக்கோ? கை ஒரு பக்கம் காலை ஒரு பக்கம் இப்படி இருக்கேங்கிற, ஏன் நல்லா இருக்கக்கூடாது? நான் வாயை மூடும் போது பெனாயில் ஊற்றி கழுவும் போத.
இத்தாடியா நான் அதை சொல்லலை, கருவாயம் இருக்கான்ல, நீ இழுத்துக்கிட்ட மாதிரி ஒரு வீடியோ கொண்டு வந்து காட்டினால அதில் நீ இழுத்துக்கிட்டே நடந்து போன மாதிரில இருந்துச்சுல, இனி பார்க்கவே பக்குன்னு ஆகிப்போச்சு. அவனுக்கு பணம் கொடுத்து தடியனை பார்த்துக்கன்னு சொல்லிட்டு வந்தேன்ல நான்.
என்னது அந்த வீடியோ கொண்டு வந்து எல்லாத்தையும் காமிச்சு பணம் வாங்கிட்டு இருக்கிறானா? ஏதோ சினிமா வாய்ப்புக்காக தானே நீ நடிக்க சொன்னியா? அட கடவுளே, எல்லாத்திட்டையும் போய் நீ அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கிறானே, இவனை சும்மாவே விட மாட்டேன் பாரு. வாங்க மக்களே வாங்க, சிக்கன் 150 ரூபா தான், வந்து வாங்கி நல்லா சாப்பிடுங்க. வாங்க வாங்க, 65 நல்லா இருக்கும், வாங்குமா.
என்ன சிக்கன் எவ்வளவு அண்ணே? நல்லா இருக்கும் போட்டுருக்கு, வாசனை அங்கே வரைக்கும் இருந்துச்சு. நல்ல எண்ணெயில தானே பொறிக்கிற, நல்ல கருப்பா இருக்க எண்ணெயில பொறிச்சின்னு வச்சுக்க, அதை தூக்கி உன் மூஞ்சில ஊற்றிடுவேன்.
ஐயோ அப்படி இல்லைப்பா, நம்ம கடையில் என்றைக்குமே பிரச்சனை என்ன தான் ஊற்றுவோம் பார்த்துக்க, நீ ஒன்றும் கவலைப்படாமல் வாங்கி சாப்பிட்லாம். ஆ சரி, சிக்கன் 150 ரூபா தான், வாங்கி சாப்பிட்றியா?
அடடி, இந்த காலத்துல இப்படி ஒரு கடையா? 150 ரூபான்னா பரவாயில்லையே. சரி சரி, இப்போ நீங்க எனக்கு வச்சிருக்கிறது 10 சிக்கன் இருக்குது, சரியா? நான் சாப்பிட ஆரம்பிக்கிறேன். என்ன இன்னும் வையின்னு, இன்னும் 10 சிக்கன் வேணும். நான் வேணான்னு சொல்ற வரைக்கும் வச்சுக்கிட்டே இரு நீ, அதுக்கப்புறம் நிறுத்தும் போது நிறுத்திக்க. அப்பப்பப்பப்பா வயிறு முட்டி போச்சு, இதுக்கு மேலே என்னால் சாப்பிட முடியாது. மிச்ச 10 சிக்கனு என்னால் சாப்பிட முடியாது, நீ ஏன் வச்சுக்க விடு. சரின்னு இந்த 50 ரூபா, நான் போயிட்டு வரேன். உன் கடை மாதிரி எல்லா கடையும் வந்தால் நல்லா இருக்கும்.
ஏப்பா என்ன உனக்கு பைத்தியங்கிட்டே பிடிச்சிருச்சா? என்னப்பா 50 ரூபாய் கொடுத்துக்கிட்டு இருக்கிற? மொத்தமே நீ 1 கிலோ சிக்கனுக்கு மேலே சாப்பிட்டு போட்டியப்பா. மொத்தமே 1 கிலோ சிக்கன் இங்கே 500 ரூபாப்பா, காசை கொடுத்துட்டு இங்கேருந்து நடந்து போ.
என்னது 500 ரூபாவா? நீ தானே சொன்ன 100 சிக்கன் 50 ரூபான்னு, அது நம்பி தானே நான் வாங்கி சாப்பிட்டேன். இன்னும் 10 சிக்கன் நான் சாப்பிடாதவ தான் விட்டுருக்கேன். அப்போ உனக்கு தான் அது லாபம். ஒழுங்கா நீ விட்டுரு, இல்லைன்னா என் அண்ணனை கூப்பிட்டுட்டு வந்துடுவேன். இன்னும் பித்தலாட்டம் பண்றியா?
என்னப்பா இது நியாயம்? 100 கிராமுப்பா அது, 100 கிராம் தானே 50 ரூபான்னு சொன்னேன், நீ 100 சிக்கனுங்கிறியே. 100 சிக்கனுக்கு நான் எங்கப்பா போகிறது? அப்படி கொடுத்தேனே என் கடமையே நஷ்டமில்லாம போயிருப்பா.
நீ அடங்க மாட்டேன், என் அண்ணனை கூட்டிட்டு வர இரு.
ஏய் ஏய், யாரா நீ? யார் நீ? என் தம்பிட்டே உங்களுக்கு, என் தம்பிட்டே
என் தம்பி மேல கை பட்டுச்சு அவ்வளவுதான் உனக்கு.
இல்லை, என் தம்பி என்னடா தப்பு பண்ணா? 100 சிக்கன் 50 ரூபா நீ தான் சொல்லி கொடுத்தியாமா? அவன் இன்னும் 10 கூட சாப்பிடலையாமே, அதை உனக்கு லாபமா இருக்கட்டும் விட்டு தான் நீ வச்சுட்டு வந்திருக்கிறியா? அப்புறம் என்ன உனக்கு? ஐயோ ஐயோ தம்பி, நீயும் புரிஞ்சுக்காம பேசாதப்பா. நான் போர்டில் எழுதி போட்டிருக்கிறது 100 கிராம் சிக்கன் 50 ரூபாப்பா. உன் தம்பி 100 சிக்கன் 50 ரூபான்னு தப்பா புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு நானா பொறுப்பாக முடியும்? 100 சிக்கன்லாம் தின்னா எவ்வளோப்பா நான் கொடுக்க முடியும்? உன் தம்பி மொத்தமே 500 ரூபாய்க்கு தின்னுபிட்டியாப்பா, எனக்கு நஷ்டம் ஆகாம எனக்கு பணத்தை கொடுத்துப்பிடியா?
அப்படியா? எங்க அவன் போர்டில் 100 கிராம்னு போடவே கிடையாது. என்னையா பித்தலாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிறியா? உன்னை இப்படியே விட்டா வேலைக்காகாது. ஊர் மக்கள் எல்லாத்தையும் வர சொல்லி இந்த நியாயத்தை நானே கேட்கிறேன். சிக்கன் 150ன்னு போட்டு விட்டு இப்படி ஏமாத்துறியான்னு.
ஐயோ, அதில் கிராம்னு தெரியாம எழுதிவிட்டேன். ஊர் மக்களை ஈர் மக்களை கூப்பிட்டு போடாத, நீ தின்னதுக்கு பணமே கொடுக்க வேணாம், தயவு செஞ்சு கிளம்பி போப்பா. இனிமேல் கிராம்னு சரியா எழுதி போட்டு வைக்கிறேன். வருஷம் வருஷம் இந்த மாதிரி ரூசு பயல்கிட்ட எங்கேயாச்சும் ஒன்று நான் மாட்டிக்கிறேனே.
சரி சரி போறேன். அப்பா அந்த 10 சிக்கன் மிச்சம் இருக்குல்ல, அதை என்கிட்ட கொடு.
கிளவிய நல்லா ஞாபகம் வச்சுக்க, 12 மணிக்கு சரியா எழுப்பி விடு. வீட்டுக்கு வெளியே வெடி வெடிக்கணும் நியூ இயர்ல.
கிழவி என்ன எழுப்பி விட்டு நானும் வெடி வெடிக்கணும்.
சரில, 12 மணிக்கு எழுப்பி விடுறல, படுங்கள. இல்ல பேராண்டி 12 மணி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன், எந்திரிச்சு வெடிய போடுங்களே.
ஏய் கருவாயா, வெடிய போடல, வெடிய போடு.
ஏன் மக்களே, எல்லாத்துக்கும் ஹாப்பி நியூ இயர், எந்திரிச்சு கொண்டாடுங்களே பண்டிகைய. ஏ கிளவியா, உனக்கும் happy new year.
ஏ கிழவி, உனக்கு happy New year.
இல்லை உங்க குடும்பம் இது மொத்தமா லூசா இருக்குமால? நைட்டு 7 மணி தான் ஆகுது, அதுக்குள்ள ஹாப்பி நியூ இயர் கொண்டாடுறீங்களாக்கும். ஆள் முகரையும் போற காலம் போறதே தெரிய மாட்டேங்குது உங்களுக்குலாம். பேரண்டியா மன்னிச்சிருங்களா, மணி தெரியாம எந்திரிச்சு விட்டேன் போலல, ஏதோ ஒரு ஞாபகத்துல எழுப்பிட்டு மன்னிச்சிருங்களா.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம Animation stories சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.